சென்னையில் ரீசெண்டாக மழை வந்து எல்லா ஏரியாலும் பூந்து பெஞ்சல் புயல் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டுங்க வானிலை ஆய்வு வந்து எப்படின்னா தெரிவிச்சிருக்காங்க. இப்போது வெள்ளத்தில் கிடக்கும் மூழ்கி கிடக்கும் வாகனம் மட்டும் கிடையாது, வீடு, மொபைலு, பிரிட்ஜு, அதுக்கு வந்து காப்பீடு தொகை வந்து கிடைக்குமா என்று ஒரு முக்கியமான நமக்கெல்லாம் நியூஸ் எல்லாம் வந்து வந்திருக்கு. ஏன்னா வெள்ளத்தினால வந்து முக்கால்வாசி பைக்கும் சரி, காரும் சரி, பஸ்ஸும் சரி தண்ணிக்குள்ள அடிச்சு வந்து கிடக்கும். அது மட்டும் கிடையாது, ஃபோனும் சரி, பிரிட்ஜும் சரி, பல பொருட்களுக்கு வந்து வெள்ளத்தினால வந்து மூழ்கியெல்லாம் கிடக்கும். அதுக்கு வந்து காப்பீடு தொகை வந்து கிடைக்குமா கிடைக்காதா அது நிறைய பேருக்கு தெரியாது. அதை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். Hello, I Muthuraman. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ நீங்கள் சென்னையில இருந்து வீடியோ பார்க்க ஆளாக இருந்தால் சென்னையில் மழை வந்து எப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வெள்ளம், புயல் பாதிப்பு கடந்த சில ஆண்டுகளால் தீவிரமாய் வந்து உள்ளது. ஆண்டுதோறும் வந்து ஏதோ ஒரு இயற்கை பேரிடர்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டிய நிலையை வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது தமிழ்நாட்டுக்குள்ள. குறிப்பாக சென்னை சொல்லலாம். ஏன்னாங்க சென்னை முழுக்க வந்து எங்கே பார்த்தாலும் வீடும் சொல்லி ஃபேட்டும் சொல்லி அதிகம் வந்து கட்டியிருக்காங்க. அதனாலதான் மழையெல்லாம் வந்து பேஞ்சு அங்கேயே போனால் தங்கியெல்லாம் கிடக்குருக்கு. வீட்டுக்குள்ளும் சரி எல்லா இடத்துலையும் வந்து தண்ணியெல்லாம் வந்து பூந்துதான் இருக்குது. ஒவ்வொரு இயற்கையை வந்து பேரிடும் போது வீடு, வாகனம் உள்ளிட்ட பாதிக்கப்படும் வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கும். அப்போது அதற்கான காப்பீட்டுகள், இந்த பாதிப்பு வந்து மழைனால வந்து ஆகி வந்து உள்ளது. அதனால இதுக்கு வந்து காப்பீடுகள் குறித்து தகவல்களை வந்து மக்கள் அறிந்து கொள்ள வந்து ரொம்ப ஒரு விஷயமான விஷயம்தான். பெஞ்சல் புயலை ஒட்டும் அது குறித்து கேள்விகளும் வந்து சந்தேகங்கள் வந்து எழுந்து உள்ளனர். இங்கே வீடுதான் வாகனம் உள்ளிட்டவர்களுக்கான காப்பீட்டு குறித்து தகவல்கள் வந்து தொகுக்கப்பட்டு உள்ளது. அது மட்டும் கிடையாது, அதிகம் அறியப்படாத மின்சாரங்கள், மொபைல்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் காப்பீட்டு குறித்து தகவல்கள் வந்து வழங்கப்பட்டுள்ளது. வீட்டுக்கணக்கான காப்பீடு எந்த ஒரு கட்டுமான பொருளையும் வந்து கட்டப்பட்ட வீடுகளுக்கும் வழங்கப்படும். வீட்டில் உள்ள பார்க்கிங் பகுதி, வராண்டா, வீட்டு தேவையான பொருட்கள், சுற்றுச்சுவர், சோலார் பேனல், தண்ணீர் தொட்டிகள், சுற்றுச்சுவருக்குள் இருக்கும் சாலைகள் இந்த காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வந்து பாதுகா வந்து படுமா? வழங்கப்படும் காப்பீட்டு பணத்தின் சுமார் 5% தொகை கட்டுமான பொருளாளர்கள் மற்றும் வடிவமைப்புக்கான கட்டணமாக வந்து வழங்கப்படும். கட்டட இடிபாடுகளை வந்து அகற்றுவதற்காக காப்பீட்டு பணத்தில் 2% தொகை வழங்கப்படும். வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களால் தங்கள் வீட்டுக்குள் வந்து குடியிருந்தவர்கள் வெளியேறுவதால் ஏற்பட்ட வாடகை இழப்பு அல்லது இயற்கை பேரிடர்கள் உங்கள் சொந்த வீடை வந்து சேதமடைந்தால் நீங்கள் வந்து வாடகைக்கு வேறு வீடு எப்படின்னா செல்ல வேண்டியது, அதற்கான தொகையும் சரி வழங்கப்படும். இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் இணையதளத்தில் உள்ள தகவலின்படி ஆயுள் காப்பீட்டு போன்ற வீட்டு காப்பீட்டை வந்து பெற முடியும். இதை பல ஒரு நிறுவனங்கள் வந்து வழங்குகின்றது. கண்டிப்பாங்க இதுக்காண்டி எப்படின்னா காப்பீடு வந்து கொடுப்பாங்களாம். அதை தான் எப்படின்னா சிம்பிளா வந்து சொல்றாங்க. இது சொத்து காப்பீட்டு என்று அழைக்கப்படுகின்றது. வீடு மட்டும் கிடையாது, அலுவலகங்கள், வணிக வளங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை காப்பீட்டு பெற வந்து முடியும். வெள்ளம், நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர்களின் போது காப்பீட்டு தொகையை நாம் வந்து பெற முடியும்.
நிவா பூவா காப்பீட்டு நிறுவனத்தின் மண்டல விற்பனை அதிகாரி வெங்கடேஸ்வர ராவ் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மீடியாக்காரங்கிட்ட வெள்ளத்தில் வீடு வந்து மூழ்கினால் சேதமடைந்தால் அல்லது நிலச்சரிவில் வந்து புதைந்திருந்தால் காப்பீட்டு தொகையை வந்து பெற முடியும் என்று சொல்றாரு. இவர் சொத்து காப்பீட்டு மற்றும் மோட்டார் வாகன காப்பீட்டுகள் குறித்து வேலை வந்து எப்படின்னா செஞ்சிருக்காரு. வீடு மற்றும் வீட்டில் உள்ள பொருட்களும் காப்பீட்டு எடுக்க முடியும், ஆனால் அதற்கு வீட்டுக்குள்ளே பொருட்களில் வந்து விவரங்களை குறிப்பிட வேண்டும் என்று வெங்கடேஸ்வர ராவ் வந்து தெரிவிச்சிருக்காப்புல. வீடு மற்றும் அதில் உள்ள பொருட்களின் மதிப்புக்கேற்ப அதற்கான பிரீமியம் என்று தொகையை வந்து செலுத்த வேண்டும் என அவர் வந்து கூறியிருக்காப்புல. யாரெல்லாம் இந்த வீட்டு காப்பீட்டை வந்து எடுக்கலாம், அதற்கான என்ன வந்து தகுதிகள் வந்து வேணும்னு சொல்லிட்டு அதை வந்து லிஸ்ட் எல்லாம் பார்த்துடலாம். வழக்கமாக வங்கி கடன் மூலம் வீடு வாங்குபவர்களுக்கு அல்லது வருமான வரி செலுத்துபவர்களுக்கு இத்தகைய காப்பீட்டு குறித்து அதிகம் வந்து அறிந்த ஒரு விஷயம் சொல்லலாம். ஏனென்றால் கடன் வழங்கும் வங்கிகள், நிதி நிறுவனங்கள் இது குறித்து தகவல்களை வந்து வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்கும். ஏதேனும் ஒரு எதிர்பாராத சம்பவங்கள் அல்லது விபத்துகள் நேரிடும் போது நிதி பாதுகாப்பாக இவை குறித்து தகவல் வந்து வழங்கப்படும். சொத்து காப்பீடு எடுக்க எந்த விதமான சிறப்பு தகுதிகளும் வந்து தேவையில்லை என வெங்கடேஸ்வர ராவ் வந்து கூறியுள்ளனர். இந்த காப்பீடுகளில் பல விதங்கள் உள்ளனர். இந்த காப்பீடுகளை தாங்க எப்படின்னா பல விஷயங்கள் எப்படின்னா இருக்கிறது. வாடிக்கையாளர்கள் தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப காப்பீட்டுகளை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏதேனும் சேதங்கள் வந்து ஏற்படும் போது இத்தகைய காப்பீடுகள் நம் உடைமைகளுக்கு பாதுகாப்பு வந்து வழங்கும். நம்முடைய சொத்துக்களுக்கும் சரி எதிர்பாராத விபத்துகளால் சேதம் வந்து ஏற்படும் போது நம் காப்பீட்டு தொகையை வந்து பெற முடியும். கடன் மூலம் வீடு வாங்கியிருந்தால் அந்த கடன் தொகைக்கு காப்பீடுகள் வந்து எடுக்க முடியும். அப்படி காப்பீடுகள் வந்து எடுத்திருந்தால் கடனை முழுவதும் செலுத்தி முடிப்பதற்காக முன் வாடிக்கையாளர்கள் வந்து இறந்து போனால் கடன் தள்ளுபடி வந்து செய்யப்படும். அந்த கடன் தொகை காப்பீட்டு நிறுவனத்தினால் சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது கடன் நிறுவனங்களுக்கு வந்து செலுத்தும். கடன் தொகைக்கான பாதுகாப்பாக இந்த காப்பீட்டு வந்து எடுக்க முடியும். இதனால் வாடிக்கையாளர்கள் இறந்தால் கடன் தொகையை குடும்ப உறுப்பினர்கள் வந்து செலுத்த தேவையில்லை. காப்பீட்டு தொகை வந்து மீதமுள்ள பணம் இருந்தவர்கள் வந்து முன்மொழிந்த நபருக்கு வந்து கிடைக்கும் என்று வெங்கடேஷ் ராவ் வந்து கூறியுள்ளனர். மின்சாதனங்களுக்கான உத்தரவாதத்தை பயன்படுத்த முடியாத சமயங்களில் அவற்றுக்கான காப்பீட்டு வந்து பயனுள்ளதாக அமையும். ஆனாலுங்க உங்களுடைய மொபைல்கள் வந்து திருடப்பட்ட இருந்தால் அல்லது தவறுதலாக தண்ணீருக்குள்ள வந்து விழுந்து விட்டதாக அப்போது அதற்கான உத்தரவாதத்தை வந்து நீங்கள் வந்து கோர வந்து முடியாது. அதோ சமயம்தான் திருட்டு, சூறையாடல், விபத்துகள் அல்லது இயற்கை பேரிடர்களின் போது மின் சாதனங்களுக்கான காப்பீட்டை வந்து நீங்க வந்து பெற முடியும். அதற்கான காப்பீடு எடுத்திருந்தால் அந்த பொருளின் மதிப்புக்கு வந்து ஏற்ப ஒரு காப்பீட்டு வந்து கோர முடியும். செல்போனு, வேற வந்து லேப்டாப்பு, வேற டேபு, ஐபேட்டுகள், வேற ரேடியோ, தொலைக்காட்சி, கேமரா, கேமிங் உபகரணங்கள் ஆகியவற்றை வந்து காப்பீட்டு வந்து எடுக்கலாம். அது போன்ற குளிர்சாதன பெட்டிகள், வாஷிங் மிஷின்கள் ஆகியவற்றை வந்து எடுக்கலாம். குறிப்பிட்ட நிறுவனங்களில் வந்து ஸ்மார்ட் வாட்சுகள் மூலம் வந்து எடுக்கலாம். விலை உயர்ந்த பொருட்களுக்கு வாங்கிய உடனே வந்து அவற்றுக்குள் காப்பீடு எடுப்பது வந்து ஒரு நல்ல வந்து விஷயம்தான். அந்த பொருளின் வந்து மதிப்பு ஏற்ப ஒரு காப்பீடு வந்து எடுப்பதாக சிறந்தது. சில நாட்கள் உபயோகித்த பின் அதன் மெய்மானத்தை வந்து மதிப்பிட்டு அதற்கேற்ப வந்து காப்பீட்டு வந்து எடுக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் சரி தனித்தனியாக வந்து காப்பீட்டு வந்து எடுப்பதை விட வீட்டுக்குள்ள வந்து அனைத்து மதிப்புள்ள பொருட்களுக்கு வந்து ஒன்றாக காப்பீட்டு எடுப்பது வந்து ரொம்ப வந்து சிறந்தமான விஷயம்தான். நீங்க எங்க ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து காப்பீட்டு வந்து எடுக்கிறதுக்கு ஒரே சரிங்களா உங்க வீட்டில் என்னென்ன வந்து டேமேஜ் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரேடியாக வந்து காப்பீட்டு வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒயிட் மவுண்ட் ஸ்பின்சாவ் நிறுவனத்தை சேர்ந்த MVVN பட்ரூல் வந்து பரிந்துரைக்கிறார்கள. லேப்டாப் அல்லது மொபைல் வந்து மட்டுமல்ல அனைத்து பொருட்களுக்கும் காப்பீடு எடுக்கலாம் என கூறும் அவர், ஆனால் அவை வந்து மதிப்புமிக்க நிறுவனத்தை சேர்ந்த பொருளாக வந்து இருக்க வேண்டும் என்று சொல்றாரு. உள்ளூர் மார்க்கெட்டுக்குள் மற்றும் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாங்கப்பட்ட பொருட்களுக்கு அதற்கான கட்டண ரசீது, அதுக்காண்டி எப்படின்னா பில் எல்லாம் கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. இல்லாமல் காப்பீடு வந்து எடுக்க வந்து முடியாது. எந்த ஒரு காப்பீட்டுங்க எடுக்கும் போது என்னன்னா பில்லு வந்து கண்டிப்பா வந்து வேணுமா. காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட காப்பீட்டு நிறுவனங்கள், முகாமைகள், அரசு காப்பீட்டு நிறுவனங்கள் மூலம் வந்து இதற்கான காப்பீடு வந்து எடுக்கலாம். வீட்டுக்குள்ளே அனைத்து பொருட்களுக்கும் முதலில் வந்து லிஸ்ட் வந்து வேண்டும். அந்த பொருட்கள் வந்து மதிப்புமிக்க நிறுவனங்களில் வந்து இருந்து வாங்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் கட்டண பில்லு வைத்திருக்க வேண்டும். சில காப்பீட்டு நிறுவனங்களை மின்சாதனங்களை வந்து விற்கும் நிறுவனங்களுடன் வந்து தொடர்பு வந்து வைத்திருக்கும். அதன் மூலம் வந்து பொருட்களை வந்து வாங்கும்போது வாடிக்கையாளர்களுக்கு இத்தகைய வந்து காப்பீட்டு சேவைகளை வந்து கிடைக்கும். சில நாட்கள் உபயோகத்துக்கு பிறகுதான் குறிப்பிட்ட பொருள் நல்ல நிலையில் வந்து இருந்தால் அவற்றுக்குள் காப்பீடு வந்து எடுக்கலாம். ஆனால் அதற்கான தேய்மானம் வந்து மதிப்பிடப்பட்டு அந்த நாளுக்கான மதிப்பீட்டில் தான் காப்பீட்டு வந்து எடுக்க முடியும். அனைத்து தகவல்களையும் அறிந்த பின்னுதான் காப்பீடு எடுக்க முடியும் என பட்ரு எப்படின்னா தெரிஞ்சிருக்காப்புல. தீ விபத்து, வெள்ளம், நிலநடுக்கம், நிலச்சரிவு, மின் விபத்து, கலவரங்கள், சூறையாடுதல் போன்ற நிகழ்வுகளில் அப்பொருளுக்கு வந்து சேதம் வந்து ஏற்பட்டால் காப்பீட்டு வந்து கோர வந்து முடியும். தொடர்ந்து பயன்படுவதால் அடையும் சேதங்களுக்கால் இயல்பாக வந்து ஏற்படும் சேதங்களுக்கே தவறுகளாக வந்து தண்ணீர் குழு வந்து போடும் போதே காப்பீடு வந்து கோர முடியாது என்று பட்ரு எப்படின்னா தெரிவிச்சிருக்காப்புல. காப்பீடு இருக்கிறது என்பதற்கான அப்பொருளை வந்து கவனமின்றி கையாள வந்து கூடாது என்று அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். எல்லா காப்பீட்டு நிறுவனங்களுக்கும் ஒரே நிபந்தனை வந்து இருக்காது என்பது நினைவில் கொள்ள வேண்டும். சேதம் வந்து அடைந்திருந்தால் அது குறித்து காப்பீட்டு நிறுவனங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று பின்னர் தான் அது குறித்து நிறுவனம் கேட்கும் போது தகவல்கள் மற்றும் விவரங்களை வந்து வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. அந்த பொருள் தொலைந்து விட்டால் தேய்மானத்தை வந்து கழித்துவிட்டு மீதமுள்ள வந்து தொகை வந்து வழங்கப்படும். மீண்டும் வந்து சரி செய்யும் நிலை வந்து இருந்தால் அதை சரி செய்வதற்கான தொகையை வந்து எப்படின்னா கொடுத்துருவாங்களாம். இன்டெலிஜென்ஸ் என்னும் நிறுவனம் 2024ஆம் ஆண்டிலிருந்து 29 வரை வெளியிட்ட அறிக்கையில் இந்தியாவில் 16% மொபைல் போன்கள் பயனர்கள் மற்றும் காப்பீட்டு வந்து எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கார்களுக்கு காப்பீட்டு தொகை எப்படி பெறுவது என்று BBC அந்த சேனலுங்க ஒரு ஃபேமஸான சேனல் சொல்லலாம். BBC சேனலிடம் முன்பு விளங்கியிருந்தாப்புல இன்டர்டை இன்சூரன்ஸ் பிரிவின் வந்து அதிகாரி மணிவேல் அவர் வந்து தெரிவிச்சிருக்காப்புல. இது குறித்து மணிவேல் அவர் வந்து என்ன வந்து சொல்றாருன்னா, புதிய வாகனம் தேய்மானத்தின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட IDU என்று உறுதிப்படுத்தப்பட்ட காப்பீடு மதிப்பை பொறுத்து ஒவ்வொரு காருக்கும் சரி பழுது நீக்கவும் பாகங்கள் மாற்றும் வந்து வேறுபடலாம். மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட கார் இன்ஜின்களை வந்து ஸ்டார்ட் செய்தால் அதில் வந்து நீர் வெப்பனா போய்விடும். உங்களது இன்ஜினை வந்து பாலிசியில் வந்து இன்ஜின் புரொடக்ஷன் வாய்ப்பை வந்து கூடுதலாக வந்து சேர்ந்திருந்தால் மட்டும்தான் அதற்கான காப்பீட்டு தொகையை வந்து கோர முடியும் வந்து இல்லை விட்டால் முடியாது என அவர் வந்து தெரிவிச்சிருக்காப்புல. மேலும் கார் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதை நீங்கள் அறிந்தவுடன் வாடிக்கையாளர்கள் சேவை மையம் அல்லது காப்பீட்டு எடுத்து அலுவலகத்துள் அழைக்க வேண்டும் என்று சொல்றாரு. இதற்காக ஒவ்வொரு காப்பீட்டு நிறுவனமும் கட்டணமில்லாத தொலைபேசி எண்ணுங்களை அவர்கள் அதிகபூர்வமான இணையதளத்தில் வந்து கொடுத்திருப்பார்கள். மழை, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்ற காலங்களில் அதிகப்படியான காப்பீட்டு கோரல்கள் அவருக்குள் வரும் என்பதால் இணைப்பில் காத்திருக்கும் நேரம் வந்து அதிகமாக இருக்கலாம் என்று அவர் வந்து கூறியுள்ளனர். புயலுங்க வேற வெள்ளஞ்சேரி வேற வறட்சி போன்ற இயற்கை பேரிடர்கள் வந்து ஏற்படும் பாதிப்புகள், பூச்சி நோய் தாக்குதலால் வேளாண் பயிர் சாகுபடியால் மகசூல் இழப்பு வந்து ஏற்படுகிறது. இதனால வந்து எப்படின்னா வேளாண் கூட எப்படின்னா பிரச்சனை எல்லாம் வந்து வந்துட்டு தான் இருக்குது. இந்த இழப்பில் இருந்து விவசாயிகளுக்கு வந்து உதவும் வகையில் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் PM Fasal Bima Yojana என்று செயல்படுகிறது. நெல், கம்பு, சோளம், மக்காச்சோளம், ராகி, உளுந்து, பச்சை பயிறு, துவரை, நிலக்கடலை, எள், கரும்பு, பருத்தி, உருளைக்கிழங்கு, மிளகாய், வெங்காயம், இஞ்சி, மஞ்சள், மரவள்ளிக்கிழங்கு, வாழை உள்ளிட்ட வருத்தந்திர தோட்டங்களில் மட்டும் பணப்பயிர்கள் வந்து மற்றும் உள்ள உணவு தானிய பயிர்களுக்கு வந்து காப்பீடு வந்து எப்படின்னா செஞ்சுக்கலாம். குறைஞ்சபட்ச உத்தரவாத மக்குலியின் மதிப்புகள் சமமான வந்து தொகைக்கு பயிர் காப்பீடு செய்து கொள்ளலாம். விவசாயிகளில் வந்து தங்கள் விருப்பத்தின் பேரில் கூடுதலாக வந்து காப்பீட்டு தொகை செலுத்தி சராசரி மக்சூலின் வந்து 150% மதிப்பு வரை வந்து காப்பீடு செய்து வந்து கொள்ளலாம். மறந்துடாம இந்த நியூஸை பற்றி உங்களுக்கு வந்து கமால் பின் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம அரசு சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.